அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள்னா கல்லுப்புங்க. இது எல்லோருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. இந்த ஒரு கல்லுப்பை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் நினைத்தது நடக்குங்க. இது நிச்சயம் பார்த்தீங்கன்னா பலருமே பார்த்தீங்கன்னா அனுபவித்து அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு பரிகார முறைங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் வீட்டு பூஜை அறையில் இந்த முறையில் கல்லுப்பு வைத்து வழிபடுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். வீட்டில் இருக்கக்கூடியவங்க அனைவருடைய ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வீட்டில் எப்போதுமே நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்க கல்லுப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த கல் உப்புக்கு அதிக அளவில் இருக்குதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா கல் உப்பை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உண்மையாக பேசினா உடலில் பார்த்தீங்கன்னா நேர்மறை சக்தி அதிகரிப்பது மட்டும் இல்லைங்க, அவை நம்மை சுற்றி பரவ ஆரம்பித்திடும். இது போல கல் உப்பை கொண்டு பல ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் பல சொல்லியிருக்காங்க. அது ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். உப்பு என்பது மகாலட்சுமி தேவியின் அம்சமாக நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லைங்க, விஷ்ணு பகவான் வீற்றிருக்கக்கூடிய இடம்தான் கடல். இங்கிருந்து தான் நம்ம உப்பு எடுக்கிறோம். அதனால இருவருடைய அருளும் நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த உப்பையும் மிளகையும் ஒன்றாக வைத்து கோவிலில் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக அம்மன் கோவில்களை இப்படி செய்வது ஒரு சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அப்படி வழிபடுவதற்கு காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா எதிரிகள் ஒளிந்து போவாங்கன்னு தான் மக்களுடைய நம்பிக்கை. இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விரட்ட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வெள்ளி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில செய்து பாருங்க. அடுத்ததாக ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி அதில் ஒரு எலுமிச்சை பழத்தை நடுவில் வச்சுட்டு பிறகு நான்கு கரைந்த மிளகை எடுத்து அதை சுற்றி நான்கு மூலைகளும் வச்சு அதனை தலைவாசல் கதவின் உட்புற பகுதியில் வச்சுட்டு மிளகாயின் கூர்மையான பகுதி எதிர்மறை சத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் இந்த பொருட்களை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்றிடுங்க. அப்படி மாற்றும் போது அவை அனைத்தும் ஓடக்கூடிய நீரில் தான் போடணும். ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு போன்றவற்றை விஷயங்கள் ஏற்படாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல் உப்புல ஏற்றக்கூடிய தீபம் தாங்க. இது நம்ம வீட்டில் இருந்து வெளியேற்றுவதற்கு, தீ ஆற்றலை வெளியேற்றுவதற்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீபங்க. இதனை வீட்டில் ஏற்றினாலே வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைய தொடங்கும். முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த உப்பு தீபம் ஏற்றினாலே தொழிலில் தடை, வருமான தடை, பதவி கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகள்னு எந்த தடையாக இருந்தாலும் நிச்சயம் அதை நீங்கிடுங்க. குறிப்பாக நீங்கள் நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கணும் அப்படி நினைச்சா இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் நினைத்தது நடந்தே தீருங்க. நீங்கள் தீபம் ஏற்றும் போது விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை கிழக்கு திசை பார்த்தவாறு ஏற்றுங்க. தீபம் உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க. உங்களுக்கு கோடிக்கணக்கான கடனையும் தீர்க்கக்கூடிய கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய இன்னொரு பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே கடன் பிரச்சனை தான் பலருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாகவே போது இருந்து வருது. மனிதர்களிடம் நம்ம கடன் வாங்கலனா கூட பேங்க்ல ஒன் இஎம்ஐ கட்டிட்டு தாங்க இருக்கோம். கடன் தொல்லையில பார்த்தீங்கன்னா துன்பப்படக்கூடியவங்க அதிலிருந்து விடுபட எளிமையான ஒரு கல்லுப்பு பரிகாரம் என்னன்னு தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கங்களாங்க. இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் தவறாமல் உங்கள் வீட்டில் இதை செய்து பாருங்க. எவ்வளவு சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியல, செலவுக்கு மேலே செலவு வந்துட்டே தான் இருக்கு. கடன் வாங்கு நிலையும் நிலையோ இன்னமும் அதிகரிச்சுட்டே இருக்கு. கடனை எப்படியாவது அடைத்திடலான்னா கடன் சுமை குறையவே அதிகரித்துட்டே போகுதுன்னு புலம்புறீங்களா? சம்பாதிக்க பணம் வட்டி கட்டுவதற்கு சரியா இருக்க இருக்குதுன்னு புலம்பக்கூடிய நபரா நீங்க? உங்க கவலை தீர இந்த ஒரு எளிமையான பரிகாரம் ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு செய்து பாருங்க. உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் விரைவில் அடையுங்க. அதோடு வீட்டில் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைனால பூஜை அறையில இன்னும் செய்தால் இன்னும் சிறப்பான பலன் உண்டுங்க. பொன் கிடைத்தாலும் பார்த்தீங்கன்னா புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு சிறிய மண்பானை ஒன்றை வாங்கி வந்து அந்த மண்பானையில் கல் உப்பை நிரப்பி பூஜை அறையில் வச்சிடுங்க. கல் உப்பு தீய சக்திகளை விரட்டக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நேர்மறை ஆற்றலை இருக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இதனால் மகாலட்சுமி அம்சமாக இது மாறிடும். பிறகு இந்த கல் உப்பு பானைக்குள்ள ஐந்து ரூபாய் நாணயத்தை யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வச்சிடுங்க. பிறகு அடுத்த புதன்கிழமை வெள்ளிக்கிழமை வரும் வரையுமே வைத்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு மற்றொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை கல் உப்பிற்கு மீண்டும் மறைத்து வச்சிடுங்க. இப்போது உப்பிற்குள்ளே இருந்து எடுத்த அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடித்து பூஜை அறையில தனியாக எடுத்து வச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வாரங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த பதினெட்டு வாரங்கள் சேமித்த ஐந்து ரூபாய் நாணயத்துக்குள்ள இருக்கக்கூடிய மஞ்சள் துணியை கட்டினேன். நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது இந்த நாணயத்தை எடுத்துக்கொண்டு போய் கோவில் உண்டியில சேர்த்துடுங்க. இப்படி செய்தாலே குலதெய்வத்தினுடைய அருளால மகாலட்சுமி அருளாலையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறிடும், செல்வம் சேர தொடங்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும் நிச்சயம் விரைவில் அடைத்திடலாங்க. முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பாத்திரத்தில் உப்பை நிரப்பி அந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா கண்ணாடி பாத்திரத்தில் பச்சை கற்பூரமோ இருபத்தி ஏழு மிளகுகளை வச்சு வீட்டில் ஒரு மூலையில் வச்சுடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு நாட்களில் தான் செய்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான சக்தி தரும். இதே தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வந்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பல மாற்றங்கள் உணரலாம். பணப்புழக்கமும் வீட்டில் அதிகரிக்கும். கடனை விரைவில் அடைப்பதற்கான நிச்சய வழி பிறக்குங்க. சாதாரண நாட்களை கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலும் நிச்சயம் அதற்கான பலன் உண்டு. மேலும் படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும் நினைத்தீங்கன்னா, உங்க வீட்டை விட்டு விலகி போக வேண்டும் நினைத்தீங்கன்னா எளிமையான இன்னொரு பரிகாரம் என்னன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குலதெய்வத்தை நினைத்து மகாலட்சுமி நினைத்து வாங்கி வந்த கல்லுப்பை குறிப்பிட்ட இந்த நேரத்துல இந்த இடத்துல வச்சு வேண்டுதல் வைத்தாலே போதுங்க, உங்களுடைய பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையே இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்க உங்களுக்கு கல்லுப்பு தேவை. இந்த ஒரு பரிகாரத்திற்கு சாதாரண கல்லுப்பு மளிகை கடைகளில் கிடைக்கும்ல, அந்த கல்லுப்பை பணம் கொடுத்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வாங்கி வந்து வாங்கி வந்த புது கல்லுப்பில் தான் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே அபரிவிதமான பலன் உண்டுங்க. நிச்சயம் தவறாமல் செய்து பாருங்க. இதற்கு பின்னால என்ன காரணம் இருக்குதுன்னா, செவ்வாய்க்கிழமையில குறிப்பிட்ட நேரத்துல நாம இந்த குளிகை நேரம்னு சொல்லக்கூடிய நேரத்துல நாம செவ்வாய் ஹோரையாக அமையக்கூடிய நேரத்துல கடன் குறைய பரிகாரம் செய்தால் அதனுடைய சக்தி அதிகமாக நமக்கு கிடைக்கும். அப்படி இந்த பூஜை அறையில விளக்கு ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துட்டு பிறகு ஒரு தாம்பலத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை பரப்பி அந்த கல்லுப்பு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடன் தொகையை உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் எழுதிடுங்க. பிறகு அந்த கல்லுப்புக்கு மேலே உள்ளங்கைகளை வச்சு மகாலட்சுமி தாயே என்னுடைய கடன் சுமை குறைய படிப்படியாக குறைய வேண்டும்னு மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு இந்த கல்லுப்பை அப்படியே ஒரு மண் குடுவையில் கொட்டி பூஜை அறையில் வச்சிடுங்க. பிறகு பூஜை அறையிலைனா பூஜை அலமாரியிலேயே இந்த குடுவை வடக்கு திசை நோக்கி வைக்கணும். ஏன்னா வடக்கு திசை தாங்க குபேரருக்குரிய திசையாக இருக்குது. இவ்வளவுதாங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பத்து நாள் அந்த கல் உப்பையே பூஜை அறையில் அப்படியே வச்சிடுங்க. தினமும் ஊதுபத்தி ஏற்றி அந்த கல்லுப்புக்கு மட்டும் தீ பார்த்து காமிச்சிடுங்க. கடன் சுமை குறைய வேண்டுன்னு பிரார்த்தனை மனமுருக இறைவனோடு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு குலதெய்வத்தினிடமும் சொல்லி வழிபடுங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த கல் உப்பை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் கொட்டி நல்லா தண்ணீரில் கரைச்சிட்டு அதை சிக்கிடும் இல்லைன்னா மண்பாங்கான இடத்துல கூட நீங்கள் போட்டுடலாம். மீண்டும் செவ்வாய்க்கிழமை இதே போல் கல்லுப்பு வாங்கி வந்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலகி கடன் குறைவதற்கான வழியும் பிறந்திடுங்க.
தொடர்ந்து மூணு வாரம் இப்படி செவ்வாய்க்கிழமையில பரிகாரத்தை செய்த போது உங்களுடைய கடன் சுமை குறைவதை நீங்கள் உணர முடியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. உங்கள் கஷ்டத்தை நிச்சயம் தீர்த்து வைப்பாங்க. கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணம் வாங்கியிருந்தா கூட அந்த கடன் வாங்கி இருப்பவங்க கூட இதை செய்யலாம். உங்கள் குறைந்த அளவு கடன் வாங்கி இருந்தால் கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் அதற்கான நிச்சய பலன் உண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கல் உப்பை நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாளில் வாங்கி வீட்டில் வைத்தாலும் இன்னும் சிறப்பான பலன் உண்டு. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கிண்ணத்தில் வச்சுட்டு அவற்றோடு மாற்றுவதன் மூலமும் உப்பு நீர் கொண்டு வீட்டை துடைப்பதன், கல்லுப்பு விளக்கு எரிப்பதன் மூலம் வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் எப்போதுமே இருக்கும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகிட்டே இருக்கும், வீட்டில் அமைதி உண்டாகும், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரிந்த பரிகாரத்தையும் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.